இந்திய ராணுவ ஆயுத தொழிற்சாலையிலிருந்து நூற்றி அறுபத்தி ஓரு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில் வீடியோவை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய ராணுவ ஆயுத தொழிற்சாலையிலிருந்து மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஒரு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஏஓசிபிஇ கிரேடில் ஐடிஐ படிப்பு முடித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றிருக்கிறதும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக வயது வரம்புல தளர்வு ஐந்து ஆண்டுகள் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகள் தளர்வு வழங்கப்பட்டிருக்கு. மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. விண்ணப்பிக்க முறையை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல விண்ணப்பிக்க வேண்டும். D T P D O O dot G I N dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியான நபர்கள் தொழில்திறன் தேர்வு, செய்முறை, பணி அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட உள்ளனர் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மார்ச் பத்தாம் தேதி இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள்.